இலங்கையின் திருகோணமலையில் இருக்கின்ற kanthalae என்று சொல்லக்கூடிய நகரம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு இடமாக இருக்குது. பெரும்பாலும் நான் கந்தளாய்க்கு வந்துட்டு பாதை வழியாக போயிருக்கிறேன். ஊருக்குள்ளே நான் விசிட் பண்ணி பார்த்ததில்லை. ஸோ அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால், இன்றைக்கி kanthalae கிராமத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக போயிருந்தோம். நாங்கள் போன நேரம் பார்ப்பீங்களா இருந்தால் வெசாக் தினம் என்னத்தால் டவுனில் இருக்கிற கடைகள் அனைத்துமே க்ளோஸ் பண்ணப்பட்டிருந்தது. இருந்தாலும் நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால், கந்தளாயிலிருந்து சேருநுவரைக்கு போகிற வழியாக நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் போயிருந்தோம். kanthalae நகரமானது வயல் நிலங்களால் சூழப்பட்ட ஒரு இடமாக இருக்குது. அதே நேரத்தில் தான் kanthalae கிராமமும் பார்ப்பீங்களாக இருந்தால் வயல் நிலங்களால் சூழப்பட்ட ஒரு இடமாக இருக்குது. பெரும்பாலும் கந்தளாயில் பார்ப்பீங்களாக இருந்தால் சகோதர மொழி பேசக்கூடிய மக்களும் அதிகமான மக்கள் இருந்தாங்க. அதையும் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் கந்தளாயிலிருந்து சேருநுவர செல்கின்ற பாதை வழியாக போயிருந்தோம்.
ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கந்தளாயில் இருக்கிறோம். kanthalae என்று சொல்கிறது உங்களுக்கு தெரியும், kanthalae குளம் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருகோணமலைக்கு வாரவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் kanthalae குளத்துலேருந்து துருவா என்ன செஞ்சிருவாங்கன்னு சொல்லி சொன்னால் திருகோணமலைக்கு போயிடுவாங்க. ஆனால் kanthalae ஊரை பற்றி இவங்களுக்கு என்ன செய்யாது, பெரிய ஒரு அனுபவம் ஒன்று இருக்காது. உண்மையிலே சொல்ல போனால் 90 கால பகுதியில் நாங்கள் அனுபவித்த சில முக்கியமான சில விஷயங்களை கந்தளாயில் இருக்கிற மக்கள் இன்னும் அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது அந்த கிராமப்புற வாழ்க்கை உண்மையிலே பார்ப்பீங்களா இருந்தால் இன்னும் அந்த கிராமப்புற வாழ்க்கையானது கந்தளாய்க்குள்ளே இருக்குது. கந்தளாயிலிருந்து சேருநுவரை செல்லக்கூடிய பாதையில் தான் இப்போ நின்று கொண்டிருக்கிறேன். இந்த பாதை பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு புறம் வயல் நிலங்களால் சூழப்பட்ட ஒரு இடமும், மறுபுறத்தில் வந்துட்டு கிராமத்தோட சேர்ந்து வயல் நிலங்களும் அதோட சேர்த்து வாய்க்காலும் அற்புதமான ஒரு இடமாக இருக்குது. வானிலையை பார்ப்பீங்களா இருந்தால் மிகவும் அருமையாக இருக்குது. மழை பெய்ததால் பார்ப்பீங்களாக இருந்தால் இந்த இடம் பார்க்குறதுக்கு இன்னும் மிகவும் அருமையாக இருக்குது. இன்னும் இந்த 90 கால பகுதியில் நாங்கள் அனுபவித்த அந்த கிராமப்புற வாழ்க்கையை இங்கே இருக்கிற சிறார்கள் மக்கள் இன்னும் அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு இன்னும் பொறாமையாகவும் இருக்குது. உண்மையிலே இப்போ இருக்கிற சில நகர்ப்புறங்களில் இருக்கிற சில மக்களுக்கு அல்லது சிறுவர்களுக்கு இந்த வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை, அந்த அனுபவம் இருக்காது. kanthalae குளத்திலேருந்து வர வாய்க்கால் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இப்போ கந்தளாய்க்கு வந்தது, kanthalae ஊரை பற்றி பார்க்குறதுக்கு வந்தோம். வந்த வழியில் நம்மளுக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் சும்மா ஒரு இதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெளியில் போயிட்டு என்ன செஞ்சுட்டு வாரீங்களா, மாங்காய் செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நல்லா ஃபன்னாக இருக்கிறாங்க.
கிராமப்புற வாழ்க்கையை அந்த பாதையானது இன்னும் எங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது. மழை பெஞ்சு விட்டிருந்ததால் வந்துட்டு கிளைமேட் நல்லாவே இருந்தது. பகல் நேரமாக இருந்தாலும் கூட குளிர்காற்று வீசி கொண்டிருந்தது. கிராமத்துக்கு உள்ளே சென்று மக்களுடன் பேசி பழகிறதுக்கான நேரம் எங்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் நாங்கள் என்ன செஞ்சோம் சொன்னால், கந்தளாயை சுற்றி, அதாவது kanthalae நகரத்தை சுற்றி ஒரு வலம் வந்தோம். kanthalae நகரம் kanthalae குளத்தால் சூழப்பட்டிருந்தாலும் கூட, இன்னும் ஒரு புறம் மற்ற ஊர்களால் சூழப்பட்டிருந்தாலும் கூட, பெரும்பகுதி பார்ப்பீங்களா இருந்தால் வயல் நிலங்களால் சூழப்பட்டு காணப்பட்டது. உங்களுக்கு தெரியும், kanthalae குளமானது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக இருக்குது. நிறைய வரலாற்று புத்தகங்களை நாங்கள் கந்தளாய் குளத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த பாதை வழியாக, அதாவது திருகோணமலைக்கு போகிற நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த கந்தளாய் குளத்தில் நின்று ரெஸ்ட் எடுத்து போனாங்க. நிறைய பேர் குடும்பத்தோடும் வந்திருந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த கந்தளாய் குளத்திலிருந்து தங்களது நேரங்களை கழித்து கொண்டிருந்தது எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. மிகவும் அருமையான ஒரு இடமாக இருந்தது. நாங்கள் போன நேரத்திலேருந்து அந்த கிளைமேட் ஆனது இன்னும் அந்த இடத்தை வந்துட்டு அழகுபடுத்தி கொண்டு இருந்தது. கந்தளாய் குளத்திலிருந்து கந்தளாய் ஊரை பார்க்கும்போது பார்ப்பீங்களா இருந்தால் தொலை தூரத்தில் கிராமம் தென்பட்டாலும் அதிகமான இடம் வயல் நிலங்கள் நிரம்பி காணப்பட்ட ஒரு இடமாகவே அந்த இடம் காணப்பட்டது. அதனால் அந்த இடம் வந்து பச்சை பசேலான காட்சி அளித்தது.